ஏண்டி பயப்படுற அம்மாவை பார்த்து?
ஏமா பேபுரா? சினிமா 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 ஏன் பேபுரா?
அம்மா அடிக்க பயப்படுறியா?
ஆமாம்மா.
அம்மா உன்னை அடிக்க மாட்டேன், உன் காலில் கூட வேற சொல்றேன்.
ஏமா இப்படி பெரிய வார்த்தைலாம் பேசுறீங்க? அம்மா நீங்க மனசு மாறி திருந்துறீங்களே, எனக்கு அதுவே போதுமா.
அப்பா அப்பா சந்தோஷமா நந்தவனம் போலாமா?
இப்பதான் எனக்கு சந்தோஷமா இருக்கு.
வா வா போலாம் வா போலாம்.
போறாமே.
நான் வந்து என்ன பண்ணு?
உனக்கு ஒரு முக்கியமான வேலை. சொல்லு. அவளை கிணத்து ஓரமா நிக்க வைக்கிறேன்.
சரி.
நீ என்ன பண்ற?
ஆ லவ் லவ்வுவா
லபுக்குன்னு தள்ளிடு. வர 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 வர.
அம்மா.
எவ்வளவு அழகழகா.
மோ என்கிட்ட லவ்வுன்னு சொன்னேன்.
ஐயோ இங்க வாடி அம்மா.
ஏமா?
எவ்வளவு அழ எவ்வளவு அழகா அம்மான்றப்போ எங்க வாயில
ஆமா அது எங்க எது அம்மா இது அங்க சொல்லிட்டாங்க.
எவ்வளவு அழகழகா இருக்கு பாத்தியா?
ஆமா
ஆமாம்மா.
இந்த மலர்லாம் பார்க்கும்போது மனசு எப்படி இருக்கு?
சொல்லுமா.
நீ தாண்டி சந்தோஷமா இருக்கணும் என் குழந்தை எல்லாம் நீ.
ஆமா
ஆமா.
வயசு பொண்ணுதான் மஞ்ச வாச கிவி குஞ்சுதான் எனக்கு உனக்காகத்தான் சமக்கின்றேனே சரிஜோடியா சமக்கின்றேனே. கரமாடு முறைக்குமா கரவ மாட்டை வெறுக்குமா அமருக்கு விவரமா விலைக்கு சொல்லணுமா? முறைக்குமா கோழி வந்து விரட்டுமா அமருக்கு விவரமா விலைக்கு சொல்லணுமா? உன்னை மார்பையில தூக்கி நல்ல சீராட்டணும், தோல் மேல தாங்கி நல்ல பாராட்டணும். மாமா நாளும் மாமா நான் விட மாட்டேன். வயசு
வா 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 வா.
ஏய், இங்க பாரு,
அம்மா இந்த ஒரு பூவா மோ ரொம்ப வாயத்தில் இருக்குது, என்னால் யார் முடியாது.
எனக்கு அந்த மலர் வேணும்டா.
ஓ சொல்லிக்குது.
நானே ஏறி பறிக்கிறேன்.
அம்மா வாமா இங்க.
தள்ளி விடு.
ஏமா?
என்னம்மா நீங்க பார்த்தாயா? அந்த மலருக்கு பக்கத்துல பாய் கிணறு இருக்கிறது.
ஆமா,
தப்பு தவறி விழுந்தா என்னமா ஆகுறது?
அம்மா சேர்த்து பாட்டு போய் விடுவாங்க.
இல்ல வேலூர் போயிடுவேன்.
ஏமா உனக்கு மலர் தானே வேணும்?
வேணுமே, பறிச்சு தரியா?
என்கிட்ட சொன்னா நான் கொண்டு வர போறேன். இதோ நான் கொண்டு வரேமா.
ஏறுமா.
இல்ல
இதனால் பொதுமக்களுக்கு அறிவிப்பது என்னவென்றால், மதிவதனாபுரி நாடு ராஜேந்திர மன்னன் மகன் சிவமணி இறந்திருக்கின்றார்.
யார் அந்த ஆம்பளை?
இறந்து போன பிணத்துக்கு யார் பெண் கொடுக்க வருகிறார்களோ அந்த நாட்டிலே பேர் பாதியும் பத்து லட்சம் பணம் கொடுப்ப பரிசாற்றப்படுகின்றது.
ஓ எம்மா பணமா?
என்னம்மா ஏன்?
ஐயோ நீ பறிக்காத. ஐயோ அதோ இருக்கிற காவல்கார கைத.
நான் கைது, நான் கைது. சந்தோஷமா இருக்கிறம்மா. என்ன கைதுன்னு சொல்லிட்டியாம்மா? வெடிகாலம் சந்தோஷமா இருக்குது.
ஏன் என்ன
கைதுன்னு சொன்னேன், பெருமையா பேசுனேன்.
அதுல என்னடா பெருமை?
ஆமா, கைதுன்னு பெருமையான வார்த்தை தான். பெரிய பெரிய கடையில் போய் பாரு, அவன் போட்டா கூட தொங்காது, முதல்ல என் போட்டா தான் தொங்கும். என்னை பார் யோகம் வரும். அதுல யாரும் குழந்தை வந்தா என் பால் தான் வாங்கி போவாங்க.
காலையில கொஞ்சம் கூட
முடிஞ்சா ஏத்தும்போ. ஆமா, தலை தான் நீட்டணும். ஏன் திருப்பி அடிச்சா
அம்மா எதையும் பிளான் பண்ணி தான் செய்வேன்.
புரியல.
அவளை தள்ளும் பொழுது தண்டோரா போட்டாங்களே என்னன்னு?
மதிவாதனாபுரி நாடு ராஜேந்திர மன்னன் அவங்க பையன் சிவமணி இறந்து விட்டான். அந்த பிணத்துக்கு யாராவது பொன் கொடுத்தால் பாதி ராஜ்யம் பத்து லட்சம் பண்ணுவான். அதுக்கு இதுக்கு நான் சம்மந்தம் செவடியா?
டே டாபரு, இந்த என் சக்காதாரி பெத்த போன அந்த பாயடைஞ்ச கிணத்துல தள்ளனா அவளுக்கு காரியம் கர்மாந்திரம்.
ஆ உன் கஜானா காலி ஆயிடு.
அந்த மதி மதுராபுரி நாட்டை ஆண்டு வரக்கூடிய ராஜேந்திர மன்னருக்கு ஒரே மகனுக்கு ஒப்பற்ற மகன் பெயர் சிவமணி.
ஆ
அந்த இறந்து போன பிணத்துக்கும் இந்த என் சக்காதாரி பெத்த பொண்ணு கல்யாணம் பண்ணி வச்சா
ஆ நீ இந்த நாட்டுக்கு ராணி, அந்த நாட்டுக்கு செம வேலை.
அம்மாளுக்கு
ஏட்டியா மூடி, ஏட்டியா மூடி, அவன் காட்டு சொல்லி பணம் ஏற்று மூடுவான்.
வா கல்யாணம் பண்ண ஓடி ஓடி ஓடி
அம்மா கல்யாணமானவ சம்மதி யாருக்கிட்ட வந்து தராது.
அவகிட்டதான். ஏன்
மாநாரம் அடிச்சு சித்திரவாதம் பண்ணிக்கிற ஒவ்வொரு கல்யாணம் பண்ணிக்கோனா சம்மதம் கொடுத்துருமா? முக்கியமான ஆளாக இருந்துச்சுன்னா உடனே சம்மதம் வாங்கிக்கலாம்.
யார் அந்த முக்கியமானவன்?
அந்த பொண்ணுக்கு அப்பா உனக்கு வீட்டுக்காரி எங்கேஜுமா?
ஓ my God.
I am understand.
பெண்ணா பிறந்து விட்டால் மட்டும் போதாது, பெண்ணா பிறந்து விட்டால் அனைத்துமே சாதிக்கணும்.
ஆம், சாதிக்க வேண்டும்.
ஆவது பெண்ணால் சாவது பெண்ணால்.
அழிவதும் பெண்ணால், சகலமும் பெண்ணால்.
ஒரு பெண் நினைத்தால் இதே விரலால் வீணையை மீட்ட முடியும்.
அதே விரலால் விஷயத்தை கலக்க முடியும்.
ஆமா விஷயத்தை கலக்கு
டன் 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 ஓடு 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 ஓடு.
இறைவா, இது என்ன சோதனை இது? ஆத்திரத்தால் அறிவிழந்து என்னுடைய மகளை கணத்தை பிடித்து தள்ளி சொல்லிவிட்டு நீ ஒருவேளை பிடித்து தள்ளி விட்டிருப்பாளா? என் மகளை இழந்து விட்டிருப்பாளா? ஐயோ, என் வாழ்க்கை இப்படியா முடிய வேண்டும்? மகளே பத்மாவதி, வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும்.
வாழ்க்கையில் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும்.
வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும். வந்த துன்பம் எது என்றாலும் வாணி நின்றால் ஓடுவதில்லை,
வாழி நின்றால் ஓடுவதில்லை.
எதையும் தாங்கும் இதயம் இருந்தால் இறுதி வரைக்கும் அமைதி இருக்கும்.
இறைவனை நினைப்பதா வாழ்க்கையை வாழ்க்கையை ஏழை மனதை மாளிகையாக்கி இரவு பகலும் காவியம் பாடி. ஏழை மனதை மாளிகையாக்கி நடக்கும் வழியில் நிம்மதி தேடி இருப்பதா இறப்பதா இறைவனை நினைப்பதா வாழ்க்கையை வாழ்க்கையை.
மகளே பத்மாவதி, உன்னை கழுத்தை பிடிச்சு தள்ளிட்டு இருப்பாங்களா? நீ இறந்து விட்டிருப்பாயா? உன் முகத்தை இனி எப்பொழுது பார்ப்பேன் கண்ணே பத்மாவதி. மகளே,
தெரியுமா நீங்க ஆயுதுங்கன்னு எனக்கு தெரியாதுமா.
என்னுடைய மகளை, என்னுடைய மகளை
பொண்ணு முடியா கிணறா விட்டு வா தள்ளுன்னு சொல்லிட்டுமே அவ தள்ளிட்டாலே என் பொண்ணு செத்து போச்சாங்க ஆயுதுங்கிறேன்.
அதேதான்.
இலவசமா சாவல உயிரா தங்குறான்.
என்ன என் மகள் உயிரோடு இருக்கின்றாளா?
மகாராணி வரேன் கேட்டு. ஆ மகாராணி
என்னுடைய மகளை பார்க்க வேண்டுமே, என்னுடைய மகளை பார்க்க வேண்டுமே. பத்மாவதி, அம்மா, என்னுடைய மனைவி வராளா?
குளிச்சின்னு இருந்தாங்க, வருவாங்க.
வசந்தராவா?
ஆ நான் தான் சோப்பு போட்டு விட்டேன்.
ஏய் முதுகா நீ போட்ட அரஞ்சன் அப்படியே.
ஆ நீ தான் ஆயுதுன்னு வந்துட்டியா?
ஏய், என் மகனுடைய முகத்தை பார்க்கணுமே. ஆனா என்னுடைய எங்க
வராங்க. அப்போ ஓ தேவடியா
ஆ
நான் சொன்னல பாத்ரூம்ல இருந்து வராங்க.
சீமானே சீமானே.
வசந்தரா, அழ வேண்டாமா?
எங்க அம்மா தான் பத்தினி.
ஓ, என்ன அப்படிதான் அழுவாங்க?
அப்போவா?
ஆமா
நீங்க ஏன் அழுவுறீங்க?
நம்முடைய மகளை நினைச்சு அழுதுகிட்டு இருக்கேன்.
அவளை எங்கன்னா நான் கிணத்துல தள்ளிடுவேன் தானே அழுவுறேன்.
அதை நினைச்சுதான் அழுதுகிட்டு இருந்தேன். ஆனா இவன் தான் வந்து உண்மையை சொன்னான்.
நான் அப்படிலாம் தள்ள மாட்டேன்.
இதெல்லாம் உன்னை பத்தி எனக்கு தெரியாது.
நான் ஏன் அப்படி பேசுறேன் தெரியுமா?
ஏன்
பாக்குறவங்களாம் என்ன காரி காரி துப்புறாங்க.
நீ என்னடா, யார் உனக்கு காரியம் முடிஞ்சது? ஏன் உனக்கு காரியம் முடியாங்க பாக்குறவங்க?
அவங்க ஏன் கார் முயலா எனக்கு தெரியும்.
இவ இறந்து
எதுக்கு எப்படி ஆடுறவன் அதனால ஐயோ துணி ஒழுங்கா கட்டுமா?
வாயில எச்சிக்குது மூஞ்சி கிடக்குது. என்னம்மா என்னம்மா பிரச்சனை உனக்கு? ஹலோ ஹலோ என்னம்மா பிரச்சனை உனக்கு? என்ன பிரச்சனை என்ன சொல்கிறாங்க?
என்னடா என்னடா அங்க தகராறு உனக்கு?
அவனே தெரியல, அவங்க பாட்டு சண்டை போடுங்கிறாங்க.
அவங்க ஏன் சண்டை போடுங்க? ஐயோ இது என்ன இது வம்பா போச்சு. அவன் எதிர்க்க வந்து டேய் அப்படி பாடுறான், அப்படி பாடுறான்.
யாரு நீ வேற. ஒரு நாள் நான் தான் கொசுலுங்க சொல்றதுக்கே கட்டி கொடுத்தேன்.
டேய்
கேட்டு
வசந்தரா என்ன வேணுமோ?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க.
ஆ
சரி நீ ஏன்
என்ன என்ன சொல்றாங்க?
ம்
இவ இரண்டாம் தரமும் வந்திருக்கிறா. முதல் தரத்தை அந்த பொண்ணுக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வைப்போல, இவ கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டேன், இவ கொடுமை காட்சி அப்படி இப்படின்னு சொல்றேன்.
தகுந்த நேரம் ஞாபகப்படுத்தி விட்டாய். டேய் பரவாயில்லை, உன்னுடைய மனைவி ஞாபகப்படுத்தி விட்டா.
ஆவா
உன்னுடைய மகளுக்கு திருமணத்தை முடிக்கணும். மாப்பிள்ளை பார்க்க போயிட்டு வர இப்போது.
எனக்கு வாங்க, என்ன நான் எங்க போக போறேன்?
என்ன என்ன இப்பதானே சொன்னேன் நம்முடைய மகளுக்கு திருமணத்தை முடிக்கணும், நான் மாப்பிள்ளை பார்த்துட்டு வரேன்.
ஆ
ஏங்க உங்களுக்கு வீண் சிரமம்?
ஆ
அப்படி என்றால்
மாப்பிள்ளை நானே பார்த்துட்டேன்.
நீயா பார்த்துட்டியா?
அம்மாவே மாப்பிள்ளை பார்த்துட்டாங்க.
அப்படி எந்த நாட்டு இளவரசன்?
நானே சொல்லலாம், மதிமதனாபுரி நாடு ராஜேந்திர மன்னர், அவங்க பையன் சிவமணி, தங்கமான பையன், கெட்ட குணம் ஒண்ணு கூட கிடையாது.
எந்த நாட்டு இளவரசன்? ஆ?
ஆனா மலாத வச்சா பார்த்துருப்பான்.
ஏன்டா மேல வந்து படுக்கிறான்?
அம்மா கேட்டு போய்.
என்ன அவன் சொல்றதெல்லாம் உண்மையா?
ஐயோ ஆமா, இது கேள. நம்முடைய மரும பிள்ளை என்ன வேணாலும் திட்டு பேசு.
அவ்வளவு அடக்க ஒடுக்கம். நீ பார்த்த மாப்பிள்ளை
ஏன் டே என்னை ஏன் திட்டுற மாமா? எதுக்கு திட்டுற? ஒரு வாரத்துக்கு கேட்க மாட்டான்.
ஆ அவ்வளோ அடக்கமான பையன்.
அவ்வளவு அடக்க ஒடுக்கம். பரவாயில்ல, என்னுடைய மனைவி.
எதுவா என் மூஞ்சி ஏன் மாமா என்னை உதவின்னு கேட்க மாட்டான்.
ஏண்டா
வாயில பால் ஊற்றி குடிக்க மாட்டான், வெளியே வந்து வீந்து கிடக்கும்.
ஏன்
ஏன்னா அவ்வளோ அடக்கமான பையன்.
அட
ஆனா அவன் செத்து
என்ன சொல்ல வரான் அவன்?
ஒன்னும் இல்லை.
சொல்லிடலாமா உண்மையா?
என்னங்க ஒரே ஒரு விஷயம், எனக்கு ஒரு
என்ன விஷயம்?
எஜமா அந்த மாப்பிள்ளை
சத்தியமா பொம்மால போட்டு தள்ளுவேன்.
என்ன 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 எதுக்கு சத்தியம்? சத்தியமா? எதுக்கு சத்தியம் கேட்கிற?
நான் பார்த்திருக்கும் மாப்பிள்ளை சிவமணிக்கும் நம்ம பொண்ணு பத்மதிக்கு திருமணம் செய்து வைப்பின்னு ஒரு சத்தியம் பண்ணி கொடு.
ம்
வசந்தரா, என் மீது நம்பிக்கை கிடையாது.
சத்தியமான
நான் வாக்கு தவறாதவன். எனக்கு வாக்கு ஒண்ணு, நாக்கு ஒண்ணு.
அப்ப மத்தெல்லாம் ரெண்டு ரெண்டுக்கு தான் என்னங்க பேசுறா?
செல்வாக்கு இழந்தாலும் இழக்கலாம், சொல்வாக்கு மட்டும் இழக்க மாட்டேன்டா.
ஐயோ
சொன்ன சொல்ல காப்பாற்ற கூடியவன். சத்தியம் ஏன் உனக்கு? நீ சொன்னா போதும்.
அதுக்கு இல்லைங்க, நான் சொன்ன போதும் தான். நாளைக்கு உங்க சொந்தக்காரலாம் நாளைக்கு கல்யாணத்துக்கு வருவாங்க, நிச்சயதார்த்தத்துக்கு கூட முன்னாடியே வருவாங்க.
ஆவா ஆவா
வந்து உடனே ஏன்டா அவங்க ஒண்ணு கேட்பாங்க.
யார ஏன்டா?
அது ஒருத்தான் நம்ம வண்டி நைட்டு வந்த உடனே ஒருத்தர் நினச்சிங்கிறாங்களாம், நிச்சயதார்த்தம் பண்ண போகிறாங்களே ரெண்டு நாளுக்கு இதை அதுங்காட்டி வண்டி வந்துச்சு அப்படின்னு.
ஓ, அவங்க கேட்பான். என்னன்னு? ஆ
அதனால அவ பாத்துக்கிறா, ரெண்டாம் தரமா வந்துக்கிறா, அவ பார்த்தமா அப்படியே கட்டி வைக்க போறா, அப்படி இப்படின்னு யாருன்னா உன்னை பிரெயின் வாஷ் பண்ணுவாங்க.
ம் அதனால
பிரெயின் வாஷ். ஆமாம், காருக்கு பண்ணுற
ஆமா,
அதனால சத்தியம் கேட்கிறியா?
மாரி, காருக்கு பண்ணுற மாரி
ஆ காருக்கு பண்ற மாதிரி உள்ள
என்னது
பிரெயின் வாஷ்.
ஏச்சி
வேணுமா?
அவங்க சொன்ன.
கேள்வி கேட்பாங்க என்ன?
ஆமா மாமா, நீ மாறிடுவ, நீ உன்னை பத்தி எனக்கு தெரியும்.
அதனால நான் மாற மாட்டேன் செல்லம், நான் மாற மாட்டேன்.
இப்ப நல்லா தான் திடுக்குன்னு மாற்றணும், நான் என்ன பண்ணுவேன்?
ஐயோ, எப்பவுமே நான் மாற மாட்டேன்.
ஆ மறுபடியும் சொல்லு, வாக்கு ஒன்று நாக்கு ஒன்று.
அதே தான்டா, அதே தான், நான் மாற மாட்டேன்.
அதனாலதான் எனக்கு ஒரு சத்தியம் பண்ணி கொடு.
சத்தியம் தானே?
ஐயோ
சத்தியம் பண்ண உங்க ஆளுக்கு நான் செருப்பு அறுப்பேன்.
ஐயோ செல்லம், அப்படிலாம் சொல்லாத,
ஐயோ ஆணிக்காலே
உங்க ஆளுக்கு நான் கடைசி வரைக்கும் செருப்பு வந்துட்டு போயிடுவேன்.
அப்படிலாம் சொல்லக்கூடாது செல்லம், நீ அழுவாத,
ஆணிலே பார்க்காத
எனக்கு யாரும்
நான் இருக்கிறேன்ல உனக்கே. ஐயோ அழுவாதம்மா, அழுவாத, தொண்டை கட்டு.
நடிக்கிறவங்க தான் நம்பக்கூடாது நம்ம.
ஐயோ
எப்படி ஐம்பது பேர் வச்சு
என்னடா தனி என்ன பேசிக்கிறத?
ஐயா எங்க ஆயா திட்டிங்க
வாய தண்ணி வசந்தரா. ஒரு ஆம்படி அப்ப எத்தனை ஆம்பியா இருப்பாங்க?
போல அழுகிறவங்க மட்டும் நம்பக்கூடாது போகுது.
சத்தியம் தானே வேணும்?
கோபமா பேசுறான்.
சத்தியம் தானே?
ஆ என்னைக்குறா பாரு.
வசந்தரா, நீ பார்த்த மாப்பிள்ளைக்கும் என்னோட மகள் பத்மாவதிக்கும் நிச்சய திருமணம் சத்தியம்.
ஐயோ சட்டி மஞ்சா அந்த மாப்பிள்ளை உயிரோடு இல்லை, அவன் செத்து போனான்
என்ன நான் உன்னை தத்து விடனா? அடி பாவி, நன்றி கெட்டவனே. என்ன சொன்னா?
என்ன சொன்னாய்?
அப்பா புத்தி கொண்டவளே என்ன சொன்னா?
அற்புதத்தை கொண்டவள நீ என்ன சொன்னாய்?
அப்பா புத்தி கொண்டவளே என்ன சொன்னா? கொண்டவளே ஊடுவா, நீ ஓடுவா. கொண்டவளே ஊடுவா, நீ ஓடுவா. என்ன சொன்னா?
அற்புதத்தை கொண்டவள நீ என்ன சொன்ன?
அடி பாவி, நன்றி கெட்டவளே, நாசக்காரி, நயவஞ்சகி, பாவி, இறந்து விட்ட பிணத்திற்கு என்னுடைய மகளுக்கு திருமணமா? ஐயோ ஐயோ, இதுக்காடி சத்தி கேட்ட.
ஆனா நல்லதுப்பா.
ஏய், எங்க போற?
ஊர்ல எல்லாரும் அசிங்கமா தண்ணி வலிக்கிட்டா நல்லா இருக்கும்.
விட மாட்டேன். எங்கடி போற? விட மாட்டேன். லோகேஷ் எழுந்துரு.
இல்ல பொண்ணவன் தெரியும் குப்பை இருக்கு.
எங்கடி போற? இரு இரு, எங்க திரும்ப திரும்ப திரும்படி திரும்படி.
விடு புரிய விடு. கோயில் மேல போட்டு
அடிக்கலாமா அடிக்கலாம் அடிக்கலாமா? இன்னும் மூஞ்சி தோடிக்கல பவுடரா. ஏய், எங்கடி போற? எங்க அது?
யாருக்கா?
எப்படியா ஊர் மேல போகுது.
ஆ அங்கதானே வந்து முன்னாடி
நிமிரு நிமிரு. லோகேஷ் எழுந்துரு, அடிக்க போற மாதிரி. எழுந்து
நீ கூட பேர் கட்டு.
லோகேஷ் கூப்பிட்ட.
எழுந்து, அடிக்க போற மாதிரி. ஏய் நிமிருடி. ஏய் ஏய் ஏய், கையா கையாறா.
ஏய் கையறா தாலி அறுத்து போட்டு போயிடுவேன்.
ஐயோ ஐயோ, ஏய் என்ன
நேரா நேரா போய் என்ன சொல்லுவேன், தெருவில் போய் மொகல்ல உக்காந்துப்பேன்.
என்னன்னு?
இவன் என்ன ஒண்ணும் பண்ணல, கல்யாணம் பண்ணல.
ஆ ஒண்ணு ஒண்ணு மணி திரும்ப நிமிரு நிமிரு நிமிரு, அடிக்கணும்.
இல்ல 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 இல்ல, அவன் ஏன் முதல்ல போய் உக்காந்தான்னு எனக்கு தெரியும்.
நிமிரு நிமிரு நிமிரு.
அடிக்க போறியா?
ஆமா, ஏ நிமிரு நிமிரு நிமிரு.
ஆளுங்க அந்த பக்கம் தான் வருவாங்க.
அடி நவரு தட்டு, நவரு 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 நவரு.
ஏ பொறுமையா வேகமா வேகமா அடிக்கிறேன்.
கும்பு இந்த மாதிரி இவர் தலப்பா கட்டி பாக்குறாரு ஒரு மாதிரி.
பாவி, நன்றி கட்டம் நாசக்காரி, வஞ்சகி, இறந்து விட்ட பிணத்திற்கும் என்னுடைய மகளுக்கு திருமணமா?
தொடைய என்ன வருதுங்க.
எப்படியாம்மா அவர் ஒரு மாதிரியா பாக்குறாரு என்னன்னு கேளு.
என்ன பேர் கூப்பிட்ட?
எப்படியாம்மா
எப்படி அம்மா?
அவர் ஒரு மாதிரியா பாக்குறாரு என்னன்னு கேளு.
அடி பாவி, எங்க ஆளுக்கு இந்த அநியாயம்?
ஏன்பா ஹலோ, ஏன்பா குட்டை கட்டிங்கிறவர அங்கதான் நின்று புரியல, தமிழ்ல பேச.
அவர்கிட்ட அவர்கிட்ட நீ பேசி உனக்கு அவர்கிட்ட பேசுற. அவர் தடி தூக்கின்னு வந்தாருன்னு வச்சுக்கா, தாங்க மாட்டேன் நீ.
ரூம்ல எங்கன்னா தங்குற எந்துக்காரா? தமிழ் தெரியலையாப்பா? ஏய் போடா.
தமிழ் தெரியும். ஆ எங்க போ? ஏய் எங்க போற? விட மாட்டேன்.
ஆமா, கோயிலுக்கா போய் மா அந்த கோயிலுக்கா பார்த்துங்கிறாங்க பாரு, ஏப்பிட்டு வாங்க போய். அப்படியே போங்க, லாஸ்ட்ல போங்க.
போடு.
நீ ஒண்ணு வாங்க, நீ ஒன்னே ஒண்ணு வாங்க.
போலாம்.
அதான்
அடி பாவி,
இந்த மாதிரி எல்லாரும் ஓட்டு சொல்றாங்க, நல்லா கேட்டுங்க. இல்ல ஊர்ல சண்டை நடந்தா ஆம்னா மண்டார் சண்டை போட்டாங்கன்னா நீங்க யாருன்னா ஒரு பக்கத்தில் நின்று இருங்க. சண்டை போட சொல்லி பார்த்து செயின்லாம் கேட்டு குத்துவாங்க. சண்டையில தெரியாது, நம்ம மாட்டிட்டு போயிடலாம்.
அடாடே அரஞ்சனா அப்படியே சைன் சைன் கட்டி கொடுத்துருவாங்க.
நல்லவங்களா சாரம் சாவ மாட்டேங்கிறானே.
பாவி, நன்றி கட்டவள்.
அவர்தான் உங்க வீட்டுக்காரா?
நாசக்காரி, நயவஞ்சகி, என்ன துருட்டு இருந்தா இறந்து விட்ட பிணத்துகளுடைய மகளை திருமணமா? சத்தியம் வாங்கி பாவி, சத்தியம் வாங்கி கையிலே
ஏங்க அந்த செயின் எனக்கா உனக்கா என்ன?
நீ ஏத்துக்கடா.
வேணாம் வேணாம் தாது.
அந்த தெரு முடிக்க அடிச்சுன்னு வரான். எப்போ அந்த தெரு மகன்ல அடிச்சுவன் உள்ள
போடு.
ஆ
அங்கதான் அடிக்கிறான் அடிக்கிறான் அடிக்கிறான்.
அடி அடிக்கிற அடிக்கிறேன் குட்டியா
குட்டி டாபருங்க வாயா.
ஆமா இல்லை இல்லை,
அங்க ஒரு அண்ணங்கிட்ட அண்ணா அண்ணா இந்த மாதிரி அடிக்கிறானா.
இவர் சாமாத்தியமா அது ஊர் தெரு ஃபுல்லாக சின்ன இவர் சாமாத்தியம். அவன் வீட்லயே அடிக்க முடியல. இவராது இவ்வளோ தோல் அடிச்சுன்னு வர்றாரு.
அங்க ஒரு அண்ணங்கிட்ட என்ன அண்ணா இந்த மாதிரி அடிக்கிறான் வானான்ற அந்த அண்ணன் உள்ள போறாரு.
இவனு அவர் வாங்கின்னு வர போறாரு.
பயந்துன்னு ஓடிடுறாரு அவரு. அண்ணன் அவர் கூப்பிடலாமா? நீ எது கூப்பிட்டா அவரு? கையாடி ஏளன பேசுறாய்,
இந்த கையால் ஏளனம் செய்துட்டாய்.
எண்ணி நகையாடி ஏளன பேசுற துள்ளி குதித்து துள்ளாட்ட போன பட்டி மரியாதை இன்றி என்னை கண்டு
சட்டம் பேச தகுமா தகுமா தகுமா?
தகுமாடி தகுமா தகுமாடி தகுமா தகுமாடி தகுமா.
தகுமா தகுமா. பொறுமை அடி.
நாசக்காரி, நயவஞ்சகி நயவஞ்சகி நயவஞ்சகி.
ஏய் என்னடா?
என்ன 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 டாவா என்ன டாவா என்ன என்ன மேல அடிக்கவா?
ஓவரா பொண்டாட்டி அடிச்சா கடைசியில் ஏறி உக்காந்துருவான்.
மேல அடிக்கணவா?
ஏறி வாடா
அடிக்கணுவா? அடிக்க அடிக்கவா?
ஏ என்ன கையா எதுரா?
அடிக்கணும். யார் எத்துறா?
ஆமா
யாரு மாம்? யாரு யாரு?
அதுக்குதான் பொண்டாட்டி கூட ஒரு லெவல்லாம் வச்சுக்கணும். ஓவரா போனா அவங்க ஏறி உக்காந்துக்கணும்.
ஓ
அது மாதிரி தான் அது நிலைமை. ஆ கேளுப்பா, தேடிய மாரி போனா ஏத்தங்க.
நான் என்னன்றேன், என்ன அடிக்கிறியா? அரை மணி நேரம் தான், ஒரு மணி நேரம் கூட அடி, நான் வேணான்னு சொல்ல.
ஆ
வலிக்குதுதான். உள்ள தேய்ச்சி விடுறதுக்கு நாலு போடு கறக்குறாங்க.
ஆ நாலு
நாலு
அதோ ஒண்ணு எதிர்க்க.
அவெல்லாம் இல்லை. ஆனா நீ என்கிட்ட சத்தியம் பண்ணி கொடுத்துட்ட.
அது
உன் தலையெழுத்து உன் பொண்ணுகிட்ட போய் சம்மதம் வாங்கிட்டு தான் வந்தாகணும்.
ஆமா.
Hello bro.
ஏ குருவா நான் ஜாக்கெட்டுக்குள்ள போகிறதானே
சத்தியம்
அதான் அதான்
சத்தியத்தை என் கைகளை கட்டி போட்டு விட்டாயே படுபாவி நாசக்காரி.
இன்னொரு முக்கியமான விஷயம், அந்த கல்யாணத்துக்குலாம் நீ வரக்கூடாது.
என்ன நான் வராமல் எப்படி
வரக்கூடாது. வந்தா உன் காலை வெட்டுவேன், உன் கைத்தை வெட்டுவேன், உன் புஜத்தை வெட்டுவேன்.
ஏ அப்பா அந்த கல்யாணத்துக்கு வந்தனா?
கீக்க போறாரா?
வீட்டு போடா அடி பாவி நாச. ஐயோ பத்மாவதி.